ஹாய் மக்களே, welcome to the Thodai reports. இன்னைக்கு நம்ம hit part 3 படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். தெலுங்குல ஹிட் படத்தோட சீரீஸ்க்கு ஃபேனாக இருக்கிறவங்க ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த படம்னு கூட இதை சொல்லலாம். முதல் ரெண்டு பார்ட்டுக்கும் மக்கள் கிட்ட இருந்து நல்ல வரவேற்பு கிடைச்சது. அதோட இது பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டும் கூட. இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு பார்ட்டோட கதை பார்த்தீங்கன்னா கிரைம் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டோரி தான். இந்த படங்களை நீங்கள் பார்க்கலனா கண்டிப்பாக போய் பாருங்க. ஏன்னா இது அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்னதான் இது தெலுங்கு படமாக இருந்தாலும் tamil, malayalam, hindi, kannada ல இந்த படத்தை டப்டு வெர்ஷனில் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் Nani, Srinidhi Shetty, Prateik Babbar, Surya Srinivas, Rao Ramesh, Samuthirakani, Adil Pala, Mahanti Srinathனு பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. தசரா, ஹாய் நானா, சரிபோத்தா சனிவாரம்னு தொடர்ந்து ஹிட் கொடுத்த நானி மறுபடியும் சைலேஷ் கோலோனோட சேர்ந்து இந்த படத்தை கொடுத்துருக்காரு. ஹிட்டுக்கு ஃபுல் ஃபார்ம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஹோமிசைட் இன்டர்வென்ஷன் டீம். ஸோ வாங்க இந்த படத்தோட கதைக்குள்ளே போகலாம். ஹோமிசைட் இன்டர்வென்ஷன் டீம்ல வேலை பார்க்குற அர்ஜுனா நடிச்சிருக்காரு நானி. இவருக்கு கோவம் ரொம்பவே வரும். இவங்க இப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்காங்க. அங்கதான் ஒரு மர்டர் கேஸ் நடந்திருக்கு. அதை சால்வ் பண்றாரு நானியும் அவரோட டீமும். இதை இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது தான் இதே மாதிரியான பேட்டர்ன்ல நிறைய இடங்கள்ல கொலை நடந்திருக்குன்னு தெரிய வருது. இந்த கொலையை யாரு பண்றா, எதுக்காக இந்த கொலை பண்றாங்க, அர்ஜுன் இந்த கேஸை எப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணி கொலைகாரனை கண்டுபிடிக்கிறாருன்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. நானியோட நடிப்பு பிரமாதமா இருந்தது. ஒரு ஷார்ப்பான போலீஸ் ஆஃபீஸரா இன்வெஸ்டிகேட் பண்ற விதம் எல்லாமே நல்லா இருந்தது. பாக்குறதுக்கு இவர் ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பா இருந்தாலும் இன்டென்ஸான சீன் வரும்போது காமெடி அடிக்கிற விதமும் ரொம்ப யதார்த்தமா இருந்ததுன்னே சொல்லலாம். ஸ்ரீநிதி ஷெட்டி தான் நானிக்கு ஜோடியா நடிச்சிருக்காங்க. இவங்களோட ரொமான்டிக் போர்ஷன் ரொம்ப கியூட்டா இருந்தது. பிரீத்திக் பாபர் தான் இந்த படத்தோட வில்லன். கதைக்கேத்த மாதிரி பயங்கரமான வில்லனா தான் நடிச்சிருக்காரு. ஹிட் டீமோட சீஃபா நடிச்சிருக்காரு ராவ் ரமேஷ். இவரோட சீன்ஸ் ரொம்ப கம்மியா இருந்தாலும் ஒரு ஸ்ட்ராங்கான பர்சனா தன்னை வெளிப்படுத்தியிருக்காரு. அதோட ரெண்டு கேமியோ ரோல்ஸ் இந்த படத்துல வராங்க. கண்டிப்பா இவங்களை பார்க்குற ஆடியன்ஸுக்கு இது சர்ப்ரைசிங்காக தான் இருக்கும். மிக்கி ஜே மேயர்ஸோட பிஜிஎம் இந்த படத்துக்கு சூப்பராக செட் ஆயிருந்தது. அதுலேயும் செகண்ட் ஹாஃப்ல வர பிஜிஎம் தான் அட்டகாசமாக இருந்ததுன்னு சொல்லணும். சனு வர்கீஸோட சினிமாட்டோகிராஃபி கலர்ஃபுல்லாக இருந்தது. ஜம்மு காஷ்மீரோட இடங்களை ரொம்ப அழகாக கேமரால பதிவு பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் செகண்ட் ஹாஃப்ல வர ஃபைட் சீன்ஸ் எல்லாமே ரொம்ப பக்காவாக எடுத்திருக்காரு. இந்த படத்துல வயலன்ஸுக்கு பஞ்சமே இல்லை. இதுக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்ததுக்கு இந்த வயலன்ஸும் ஒரு காரணம்தான். நானியோட அதிரடியான பெர்ஃபார்மன்ஸ், டைரக்டரோட இன்ட்ரெஸ்டிங்கான கதைக்களம்னு hit part 3 மக்களுக்கு பிடிச்ச மாதிரி சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. இந்த படமும் மஸ்ட் வாட்ச்னு தான் சொல்லுவேன். ஹிட் சீரீஸ் ஃபேன்ஸுக்கு கண்டிப்பாக இந்த படம் ரொம்பவே பிடிக்கும். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து இந்த படத்தை தேட்டரில் போய் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.